வணக்கம் நேர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் முருகவேல் திருச்சியிலிருந்து எழுதியிருக்காங்க. ஐயா பூஷன்ஜி அவர்களே, நீங்கள் எனக்கு தந்த எந்திரத்தின் மூலம் எனக்கு வர வேண்டிய பணம் பெரும் பகுதி வந்துவிட்டது. தங்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படின்னு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதியிருக்காங்க.
அந்த வரவேண்டிய பணம் அப்படிங்கிறதே வந்து பொதுவாக பரிகாரங்கள்லே குறைந்தபட்சமாக வேலை செய்கிறது இந்த வரவேண்டிய பணம், கொடுத்த பணம் வர்றது ஒன்று. ரெண்டாவது மது அருந்துபவர்களை திருத்துவது, அதாவது குடிப்பவர்களை திருத்துவது. இது ரெண்டுமே வந்து 10 பேருக்கு பரிகாரம் பண்ணால் 5 பேருக்கு தான் நடக்கும். அதில் இவருக்கு வந்து பணம் வந்து இவ்வளவு எளிமையாக வந்திருக்குன்னா அது அவருடைய அதிர்ஷ்டமும் கூட. நம்ம கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்திற்கு சந்தோஷப்படலாம்.
அடுத்த கடிதம் முருகேசன் கரூர்ல இருந்து எழுதியிருக்காங்க. ஐயா, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றும் தை மாதத்தில் சுப காரியங்கள் செய்வதற்கும் ஏதேனும் விசேஷம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா உத்தராயண காலம்னு சொல்கிறது தை மாதத்துக்கு அப்புறம் இந்த உத்தராயண காலத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் ஒன்று. அப்புறம் நடுவில் ஒரு நண்பர் சொன்னார், அந்த மாதிரி வந்து இந்த உத்தராயண காலம்னு சொல்லக்கூடிய அந்த தை மாதத்திலிருந்து அப்படிங்கும்போது வந்து என்னென்னா தனுசுவிலிருந்து மிதுனத்துக்குள் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் அது ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க ஒரு வகையில் வாழ்க்கையில் மிக அதிர்ஷ்டக்காரர்களாக இருக்காங்க அப்படின்னா நடைமுறையில் அதை வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது உண்மையிலே கரெக்டாகவே இருந்துச்சு அது. ஸோ ஒன்று ஒன்று ஒரு அனுபவம் தான் வச்சுக்கணும். அது போல் வந்து பார்த்திங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்னு பெரியவங்க சொன்னது வந்து விளையாட்டு கிடையாது. ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து தை மாதம் அறுவடை செய்து நம்ம அதை விற்று காசாக்கி கையில் காசு வச்சுருப்போம், நினச்சதை செஞ்சிட முடியும். அது ஒன்று, தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்புறம் ரெண்டாவது வந்து தை பிறந்தவுடனே தான் எல்லா காரியங்களையுமே தொடங்குறோம். அதாவது ஒரு ஓய்வு கொடுத்து மார்கழி மாதம் ஒரு ஓய்வு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் புது காரியங்களை செய்கிறோம். அதுக்காக சொன்னதான் அவருக்கெல்லாம் வச்சுக்கலாம். முக்கியமாக உத்தராயண காலத்தில் வந்து செய்யக்கூடிய காரியங்கள் எத்தனையுமே கடகடன் நடக்கும், நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்கிறது அதுவாக ஒன்று வச்சுக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ இது போல் வந்து நம்ம இது பல இது இருக்கிறதுனால உண்மையிலே தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது ஒரு உண்மையான ஒரு கூற்று தான் அது கண்டிப்பாக.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
இது வந்து தேய்பிறை சதுர்தசி பிறந்தவர்களுக்கான ஒரு குறிப்பு. இவங்க வந்து துர்க்கையம்மன் சன்னதியில் குங்கும அர்ச்சனை செய்து பின்பு சுப்பிரமணியருக்கு அர்ச்சனை செய்து அதன் பின்பு 1 கிலோ வெல்லம் மற்றும் மிளகு தானமாக கொடுக்க நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மிளகும் வெல்லத்தையும் ஒரே நேரத்தில் தானமாக கொடுக்கணும்.